வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டுமானால் உன்னுடைய கால்களால் நடந்து செல். மற்றவர்கள் முதுகின் மேல் ஏறி போக விரும்பாதே. கடவுளை நம்புவது நம்பிக்கை, ஆனால் உன்னை நீ நம்புவதே தன்னம்பிக்கை. நீ எங்கே விழுந்தாய் என்று பார்க்காதே, எங்கே வழுக்கினாய் என்று பார். கோபத்தை எப்போதாவது கேடயமாக பயன்படுத்தலாமே தவிர ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. ஆறுதலே இல்லாமல் அழுது முடித்த பின் வரும் தன்னம்பிக்கைக்கு பலம் அதிகம். உன்னை தடுக்கிவிட பல கால்கள் இருந்தாலும் நீ ஊன்றி எழ ஒரே ஒரு கை போதும். அதுதான் உன் தன்னம்பிக்கை. உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை எவ்வளவு கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். நாளை எல்லாம் மாறிவிடும் என்பது நம்பிக்கை. எதுவுமே மாறவில்லை என்றாலும் உன்னால் சமாளிக்க முடியும் என்பதே தன்னம்பிக்கை. குறை இல்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய நமது எண்ணங்களும் செயல்களும் தான். ஈடுபாடு இல்லாமல் செய்யும் எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியாது. ஈடுபாட்டுடன் செய்யும் எந்த காரியமும் தோல்வியடையாது. உன்னால் முடியாது என்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை. உன் பாதையில் 1000 தடைகள் வரலாம். அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் உன் சூழல்கள் உன்னை பின்னோக்கி இழுக்கலாம். நம்மால் முடியுமா என்று சோர்ந்து போகாமல் தன்னம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வைத்தால் உன் தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகிவிடும். உன் ஓட்டம் எப்பொழுதும் உன் இறுதி இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். உன் ஓட்டத்தை நிறுத்த நினைப்பவர்களால் இறுதி வரை உன்னோடு ஓடி வர முடியாது. அவர்களின் எண்ணம் நீ தோற்க வேண்டும் என்பதாக கூட இருக்கலாம். எந்த சூழலிலும் உன் சிந்தனையும் செயலும் உனது இறுதி இலக்கை நோக்கியதாக இருந்தால் உன் ஓட்டத்தை எவராலும் ஒருபோதும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உனது இலக்கை நீ அடைந்தால்தான் வெற்றி என்பதல்ல. உன் இலக்கை நோக்கிய பயணத்தில் நீ எதிர்கொள்ளும் தடைகளைக் கண்டு துளியளவும் துவண்டு விடாமல் ஓடிக்கொண்டே இருப்பதே மிகப்பெரிய வெற்றிதான். தடைகளைக் கண்டு தளர்ந்து விடாதே, சோதனைகளைக் கண்டு சோர்ந்து விடாதே. பல சாதனைகளை கடந்து நீ பெறுகிற வெற்றி வெறும் வெற்றி அல்ல, அது சாதனை என்பதை நினைவில் கொள்.
ஐந்தறிவு மட்டுமே உள்ள ஒரு விலங்குக்கு இருக்கும் தன்னம்பிக்கை ஆறறிவு கொண்ட நமக்கு இல்லாமல் போய்விடாது. இலக்கை அடைவதற்கு ஐந்தறிவோ ஆறறிவோ முக்கியமல்ல, துணிவும் தன்னம்பிக்கையும் தான் முக்கியம் என்பதை நினைவில் கொள். தனது பாதையில் தடைகளையும் சோதனைகளையும் எதிர்கொள்ளும் போது இது நம்மால் முடியுமா என்று யோசித்து கொண்டு நிற்பவன் சாதாரண மனிதன். நம்மால் முடியும் என்று அடுத்த அடியை எடுத்து வைப்பவனே சாதனை மனிதன். வாழ்க்கையை சாதாரணமாக கடந்து போய்விடாதீர்கள். நீங்கள் போன பிறகும் உங்கள் சாதனையை இந்த உலகம் பேசும்படி வாழ்ந்துவிட்டு போவதே சிறப்பு. வீழ்வது வீழ்ச்சியல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் வீழ்ச்சி. விதியினை மாற்றும் விடியல் செய், உன் வெற்றியால் அதை உறுதி செய். பணிந்து போ உன் தகுதி உயர, துணிந்து போ உன் நிலை உயர. நேர்மையாக இருப்பது சவாலானதுதான். ஆனால் அதைவிட சவாலானது வறுமையிலும் நேர்மையாக இருப்பது. உன்னிடம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டுமானால் நீ நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய், காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு, விலகியவர்களை மறந்தே விடு. உண்மையில் கடவுள் உனக்குள்ளேதான் இருக்கிறார். அமைதியும் அன்பும் நடுநிலை கொண்ட உணர்வும் கொண்டிருப்பதுதான் கடவுள் உனக்குள் இருப்பதற்கான அடையாளங்கள். தோல்வியில் கூட பெருமை உண்டு, போராடி தோற்கின்ற போது. தண்ணீரை போல இருக்க பழகிக் கொள்ளுங்கள். அதனால் ஒதுங்கிச் செல்லவும் முடியும், தேவைப்பட்டால் உடைத்தெறியவும் முடியும். அன்பு காட்டுவதற்கு எப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நழுவ விடாதீர்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனெனில் அன்பு இந்த அகிலத்தையும் வெல்லும் ஆற்றல் கொண்டது. பகை வந்துவிடும் என்று ஒரு தவறை தட்டி கேட்காமல் கடந்து செல்வது அந்த தவறுக்கு நீங்களும் உடந்தையாவதற்கு சமம். வாழ்க்கையில் எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட சில உறவுகள் கிடைத்தாலே போதும். வண்ணங்கள்தான் மலர்களுக்கு அழகு, நல்ல எண்ணங்கள்தான் மனிதர்களுக்கு அழகு. எப்போதும் நல்ல எண்ணங்களையே கொண்டிருங்கள். தோற்பதற்கு ஒருபோதும் அஞ்சாதீர்கள். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் வெற்றியை நோக்கிய அடுத்த அடிதான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். வியாபாரத்தில் ஒரு தர்மம் இருக்க வேண்டும். ஆனால் நாம் செய்யும் தர்மத்தில் ஒருபோதும் வியாபாரம் இருந்துவிடக்கூடாது. நீ எப்படிப்பட்ட நல்லவனாக வாழ்ந்தாலும் சரி, 10இல் 2 பேருக்காவது உன்னை பற்றி தப்பான அபிப்பிராயம் இருக்கத்தான் செய்யும். அதனால் அடுத்தவர்களின் அபிப்பிராயத்தை பார்க்காமல் உன்னுடைய அடுத்த இலக்கை பார்த்து பயணம் செய். நாம் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லைதான், ஆனால் நாம் நினைத்து கொண்டே இருப்பதுதான் நடக்கிறது.
உங்கள் தோல்விகளின் எண்ணிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ, நீங்கள் உங்களின் அடுத்த வெற்றியை அவ்வளவு அதிகமாக நெருங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த உலகில் நாம் எந்த ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த ஒன்று நம்மையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த உலகில் நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி கொண்டு வாழ வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகம் நம்மை ஒழுங்குபடுத்தும் வேலையை செய்துவிடும். ஒருவன் பயமே இல்லாமல் இருப்பது துணிச்சல் இல்லை. அந்த பயத்தை வெற்றி கொள்வதுதான் உண்மையான துணிச்சல். நீங்கள் 10 முறை விழுந்தாலும் மக்கள் அதை நினைவில் வைத்துக் கொள்ளப் போவதில்லை. 11வது முறை நீங்கள் எழுந்து நிற்பதைத்தான் மக்கள் நினைவில் வைத்துக் கொள்வார்கள்.